வந்து பார்ப்பாங்க, எல்லார் நாலேஜுக்கும் போயிருக்கான். இவங்க தப்பான விஷயத்தை கேட்கல. ஒரு 10 பேர் வந்து ரோடை பெருக்கிட்டு எனக்கு வேலை பண்ணி நின்று கொடுன்னு கேட்கல. ஆஃப் ரெக்கார்டில் இவங்களுக்கு வந்து பென்ஷன் இல்லை, இஎஸ்ஐ இல்லைன்னா கூட ஆன் ரெக்கார்டில் அட்டண்டன்ஸ் இருக்குது. அந்த சூப்பர்வைசருக்கெல்லாம் தெரியும். 10 வருஷமா எல்லாருக்கும் தெரியும்ல, எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும்.
ஆமா ஆமா.
நீ மறைச்சிடலாம், பிஎஃப்ஓ இஎஸ்ஐ கொடுக்கல இவங்களை பர்மனெண்ட் பண்ண மாட்டேன்னு சொல்லிடல. இது பார்க்குறீங்க, நிறைய பேர் அவனே தப்பு செய்து அவனே இறந்துடுறான். அவங்களுக்கெல்லாம் அரசாங்கம் வேலை தராங்க. அவனே தப்பு செய்கிறான், அவனே தப்பு செய்து அவன் அவன் மரண சாவுக்கு அவன் தான் காரணமாகறான். அவன் வீட்டில் ஒரு ஆளுக்கு அரசாங்கம் வேலை தராங்க. 10 வருஷம் கஷ்டப்பட்டிருக்காங்க. அதுவும் குறிப்பாக பார்க்கணும்னா லேடிஸ், பெண்கள் இந்த வேலை செய்ய எவ்வளோ கஷ்டம். நான் இப்போ என் மனைவி அனுப்புவேனா, ஒரு நாள் பெருக்கிட்டு வீட்டு உள்ள சேர்ப்பேனா? சேர்க்க மாட்டேன். ஆனால் இவங்க வந்து குடும்பத்தோடு எவ்வளோ கஷ்டப்பட்டு, அண்ணன் சொன்ன மாதிரி பெரிய எதிர்பார்ப்புலாம் கிடையாது. கண்டிப்பாக நிறைய போராட்டங்கள் வெற்றி அடைஞ்சுதான் இருக்குது. தோல்வின்னு பார்த்தா ஒரு போராட்டமும் கிடையாது. எல்லா போராட்டமும் நிச்சயமாக வெற்றி அடையும். இது பண்ணுவாங்கன்னா ஒரு சின்ன சின்ன சொன்ன மாதிரி அரசியல் தலைவர்கள் காழ்ப்புணர்ச்சிருக்கான். கடந்த ஆண்டில் நீ 10 மண்டலம் அங்கே குத்துட்ட, நான் தரணுமாண்ணா அது விட்டுடுங்க, போனது போய் போச்சு, இருக்கிறத தரலாம்ல. அவங்க வந்து அந்த மண்டலத்தை சேர்த்து கேட்கல, இவங்க போராடுற இடத்துக்கு மட்டும் தான் கேட்குறாங்க. அதில் கண்டிப்பாக கிடைக்கும். இது முதல்வரோட நாலேஜ் கண்டிப்பாக போகும். ஏன்னா இது கண்டிப்பாக போகும்.
தப்பு பண்றாங்க நாங்களும் தப்பு பண்ண முடியுமான்னு கேட்கணும்.
முதல்வரோட நாலேஜ் கண்டிப்பாக இது போகும். இது நல்ல தீர்வு வரும், கண்டிப்பாக வரும்.
11 நாளா போராடிட்டு இருக்காங்க. சமூக நீதி அரசுன்னு சொல்லலாமா?
அப்படி கிடையாதுங்க, தீர்வு வரும் கண்டிப்பாக. இப்போது சாதாரணமாக இவங்களை வந்து வேலையை விட்டு பண்ணி இருந்த நீக்குனா வருவாங்க. இடையில ஒருத்தர் வந்துக்கிறார், அவங்களுக்கும் பதில் சொல்லணும். அவங்கக்கிட்டேயும் ஒரு கான்ட்ராக்ட் பேஸில் வந்து நாம்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. அவங்களே சமாளிக்கணும், இவங்களே சமாளிக்கணுன்றப்போ அவங்களுக்கு கொஞ்சம் கால அவகாசம் தேவைப்படும். இன்னைக்கோ நாளைக்கோ அது நல்ல முடிவு வந்து கண்டிப்பாக வரும்.
சரி.